வணக்கம் மக்களே, சோடா குடிப்பது நல்லதா கெட்டதா? இந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாரும் கேட்பீங்க. அதாவது ஹெவியாக நம்ம ஃபுட் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஜீரணமாக நம்ம சோடாவை பயன்படுத்துறதுண்டு. ஒரு சிலர்லாம் தினந்தோறும் குடிப்பாங்க. அது நல்லதா கெட்டதா அப்படின்றத வந்து நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். நம்மில் பலருக்கு சாப்பிட்ட பிறகு சிறிது சோடா இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி சோடா குடிப்பதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஸோ பலரும் நல்ல உணவு அல்லது தடபுடலாக நம்ம விருந்தெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சோடா அல்லது கார்பனேற்றப்பட்ட பானங்களை குடிப்பது தான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சிலர் எலுமிச்சை சோடாவை உப்பு சேர்த்து குடிப்பாங்க. இது போன்ற ஒரு சோடா குடிப்பது வயிற்றில் வந்து உணவு எடை குறைவுக்கு வந்து உதவுது. அத்துடன் வாயு குறைக்க உதவுது. ஆனால் சாப்பிட்ட பிறகு சோடா குடித்தா என்ன நடக்கும்? உணவுக்கு பிறகு சோடா அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற பானங்களை அருந்துவது அதிகமாக சாப்பிடும் ஆசையை குறைக்க உதவும். அதே போல் சாப்பிட்ட பிறகு ஏற்படக்கூடிய வயிற்று வலியை குறைக்கவும் உதவுது. ஆனால் சோடாவை உட்கொள்ளும் போது வயிற்றில் உருவாகக்கூடிய வாயு வெளியேறி வயிற்றில் தற்காலிக நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் நீங்கள் சோடா குடித்தால் வயிற்றில் இருந்து வாயு வெளியேறாது, அது வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிற்றில் வாயு இருந்தால், குறிப்பாக வந்து சாப்பிட்ட பிறகு அதிக வாயு இருந்தால் அது வயிற்றை விரிவடைய செய்து இதனால் வெளியேறும் வாயு மிகவும் மோசமான துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கும். இது தவிர கடுமையான வயிற்று வலியும் அதிகம் ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றையே வந்து கிழித்து தைத்து விடலாம் போல வயிறு வலிக்குமா. இது போல சிலருக்கு வந்து நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல், ஏக் ஏப்பம், முதுகு வலி, சில சமயங்களில் நெஞ்சு வலி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பகல் இரவு என எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே அல்லது விதவிதமாகவோ வந்து உணவு சாப்பிட்டா செரிமானத்திற்காக வெது வெதுப்பான நீரை குடிப்பதே நல்லது. நீங்கள் வந்து பன்னீர் சோடா குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உணவுக்கு இடையில தண்ணீர் குடிக்காமல் நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ வந்து நம்ம ஒரு வாய் எடுத்து சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தண்ணீர் குடிப்பாங்க. அது ரொம்ப தவறான விஷயங்க. சாப்பிட்ட பிறகு ஜூஸ் போன்றவற்றை உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது. நம்ம சாப்பிட்ட பிறகு கூட தண்ணீரை வந்து அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிடம் கழித்து நம்ம குடித்தோம்னா அது நல்லது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கலாம். ஸோ சாப்பிட்ட பிறகு உடனே நம்ம குடிக்கும்போது அது ஜீரணம் ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து போக்கணும் அப்படின்னு சொன்னால் இஞ்சி சாறு குடிப்பது நல்லது. பெருஞ்சீரகத்தை கூட நம்ம பயன்படுத்தலாம். அதிகமாக சாப்பிட்டா கவனமாக இருங்க. பலர் வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இது வந்து வயிற்று உபசம், உடல் பருமன் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுக்குது. உண்மையாலே வந்து நம்ம தண்ணீரை விட ரொம்ப சூப்பரான ஒரு திரவம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன தான் வந்து ஜூஸ் போட்டு குடித்தாலும் கூட தண்ணீர் நாம் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் உணவுக்கு பிறகு குடிக்கும்போது அது ஜீரணமாக ரொம்பவே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சோடா தான் குடிக்கணும் அப்படின்னா கிடையாது. நீங்கள் சோடா வந்து குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணீர், அதாவது கொதிக்க வைத்த தண்ணீரை வந்து நம்ம குடிக்கலாம். அதில் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பல்வேறு நன்மைகளை கொண்டு இருக்கு, நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இந்த மாதிரியான தகவல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.